அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி ஆறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினோராம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினோரு நாற்பத்தைந்து வரை. சூரிய உதயம் ஆறு மணி இருபத்தாறு நிமிடம். சூரிய லக்னம் தனுசு. பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். இன்று வெற்றி பெறுவதற்கான உறுதி உங்களிடம் காணப்படும். உங்களுடைய பணிகளை நீங்கள் மகிழ்ச்சியாக முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய வீட்டில் விருந்தினர்களின் வருகையால் மகிழ்ச்சி நிலவக்கூடியதாகவும், இதனால் நீங்கள் மிகவும் உற்சாகத்துடனும் உறுதியுடனும் காணப்படுவீங்க. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. இன்று செழிப்பாக உணர்வீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. இன்று நீங்கள் சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களை நல்ல முறையிலையும் வெற்றிகரமாகவும் செய்வீங்க. முக்கிய நடவடிக்கைகளை இன்று நல்ல பலன்களை பெற்றுத்தரும். பணியின் தரம் பாராட்ட பெறும் வகையில் இருக்கு. உங்களுடைய பணிகளை அனுசரணையோடு செய்வீங்க. நகைச்சுவை உணர்வு காரணமாக உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இது உறவை வலுப்படுத்த உதவும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. அதிகமாக சேமிக்கும் நிலை இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. சிறந்த ஆற்றலுடன் காணக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு காணப்படுகிறது. நகைச்சுவை உணர்வாக இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் ஆன்மீகத்தில் ஈடுபடுவீங்க. இதன் மூலம் பதட்டத்தில் இருந்து விடுபட முடியும். பணிகளை மேற்கொள்ளும் போது தாமதங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். எனவே பணிகளை திட்டமிட்டு முறையாக ஆற்ற வேண்டும். குடும்ப பிரச்சனை காரணமாக குழப்பமான மனநிலையில நீங்க இருப்பீங்க. இது உங்கள் துணையை வருத்தமுற செய்யும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடிய நாள். கூடுதல் செலவுகள் காணப்படும். உங்க தந்தையின் உடல்நலத்திற்காக பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, இன்று தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும். நேர்மறை எண்ணத்துடனும் உற்சாகத்துடனும் இருப்பது சிறந்தது. கூடுதல் பணிகள் காணப்பட்டாலும் பணியில் வளர்ச்சி காணப்படும். கவனமுடன் பணியாற்ற வேண்டும். நீங்கள் உங்கள் துணையிடத்துல பழகும்போது உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்லிணக்கம் பாதிக்கப்படும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. வரவை விட செலவு அதிகமாக இருக்கு. மன உளைச்சல் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள்.
சிம்மம் ராசி நண்பர்களே, உணர்ச்சி குறித்து இன்று மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. பணியில் சிறந்த பலன்கள் காணக்கூடிய நாள். வேலை தொடர்பான பயணம் காணப்படும். இது உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். உங்க துணையிடத்துல நேர்மறையான அணுகுமுறையை மேற்கொள்வது உதவிகரமாக இருக்கு. பொறுப்பு மற்றும் உற்சாக மனப்பான்மை காரணமாக இன்று உங்களிடம் நல்ல ஒரு நிதி நிலைமை காணப்படும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் உற்சாகமும் ஆர்வமும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. விரும்பியதை அடைய நீங்க கடினமாக உழைக்க வேண்டும். சக பணியாளர்களுடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. பணிகளை கையாளும் போது பொறுமை அவசியம். உங்க துணையிடத்துல பேசும்போது கவனம் தேவை. கோபம் மேற்கொள்வதன் மூலம் உறவின் நல்லிணக்கம் கெடுக்கக்கூடியதாக இருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாக இருக்காது. வீட்டில் பெரியவர்களின் மூலம் நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்யக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. விரைவில் சோர்ந்து போவீங்க. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, இன்று மகிழ்ச்சியாக இருக்க பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் நீங்கள் ஈடுபடுவீங்க. இதனால் நீங்கள் உற்சாகமாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பணிகள் நல்ல முறையில் நடக்க கவனமுடன் பணியாற்ற வேண்டும். தொழில் சார்ந்த அணுகுமுறையை மேற்கொள்வது சிறந்தது. உங்க துணையிடத்துல சந்தோஷமான மோதல்கள் ஏற்படும். நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படுத்த இந்த போக்கை நீங்க தவிர்ப்பதும் நல்ல நல்லதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் போதிய அளவு பணம் காணப்படும். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். நிதி சம்பந்தமான முக்கியமான முடிவுகளை இன்று நீங்க எடுப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, தொழிற் சார்ந்த மற்றும் யதார்த்தமான அணுகுமுறை உங்களுடைய வளர்ச்சிக்கு வழிகாட்டும். உங்களுடைய செயல்களை சிறந்த முறையில் ஆற்ற அமைதியான அணுகுமுறை தேவை. நீங்கள் ஓய்வெடுக்க முடியாதபடி பணிகள் அதிகமாக இருக்கு. பணியில் ஏற்படும் மாறுபாடுகளை ஒத்துப்போக உங்களுடைய பணிகளை திட்டமிட்டு ஆற்ற வேண்டும். குடும்ப உறவினர்களுக்கிடையே நட்போடு நடந்து கொள்ள வேண்டும். இதனால் குடும்ப வட்டாரம் உறவின் நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமை ஸ்திரத்தன்மை இருக்காது. வரவு செலவு சமமாக இருக்கும். எந்த ஒரு முக்கியமான முடிவையும் எடுக்க வேண்டாம். பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, உங்களின் தொடர் முயற்சி மூலம் இன்று நீங்கள் வளர்ச்சியில முன்னேற்றம் காணலாம். வேலை தொடர்பான பயணம் காணப்படுகிறது. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்க துணையிடத்துல நல்லுறவு காணப்படும். மகிழ்ச்சியான மனநிலையில் உங்களுடைய உணர்வுகளை உங்க துணையிடத்துல பகிர்ந்து கொள்வீங்க.
அதிக பணவரவு காணப்படும். ஆன்மீக விஷயங்களுக்காக பணத்தை செலவு செய்யலாம். தேக நலன் சிறப்பாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் நேர்மறை எண்ணம் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லதாக சொல்லப்படுது. மகரம் ராசி நண்பர்களே, உங்களின் தேவைக்கு பயன்படும் சரியான முடிவுகளை நீங்க எடுக்க முடியும். துடிப்பான ஒரு நாளாக இருக்கு. கவனமுடன் செயல்பட்டால் நன்மை விளையக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. தொழிலை பொறுத்தவரை பணிகளை உறுதியுடனும் எளிதாகவும் நீங்க ஆற்றலாம். உங்களுடைய முயற்சி மூலம் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. இன்று உங்கள் துணையிடத்துல விருந்துகளில் கலந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். மேலும் சமூக வட்டாரத்துல கலந்து நீங்கள் பழக முடியும் ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாக இருக்கு. நிதி பயணம் உங்களுக்கு நல்ல ஒரு முதலீடு செய்ய உதவக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உங்களிடம் இருக்கக்கூடிய ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பாக இருக்கு. உற்சாகமாக இருப்பீங்க. தேவையற்ற எண்ணங்களை தவிர்த்து விடுங்கள். கவனமுடனும் விழிப்புணர்வுடனும் பணியாற்ற வேண்டும். உற்சாகமின்மை மற்றும் சோம்பல் காரணமாக பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்க துணையிடத்துல ஏற்படும் கருத்து வேறுபாடு காரணமாக வாக்குவாதங்கள் ஏற்படலாம். நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்த அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். கவனமின்மை காரணமாக பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தேவையற்ற செலவுகள் ஏற்படும். இந்த சூழ்நிலைகளை நீங்க கையாள வேண்டும். உடற்பயிற்சி மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. இருமல் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களில் கவனம் தேவை. எதிர்மறை எண்ணங்கள் உங்களுக்கு கவலையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தும். பணியிட சூழல் சிறப்பாக இருக்காது. பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பணிகளை நீங்க கவனமான முறையில மேற்கொள்ள வேண்டும். உங்கள் நீங்கள் எச்சரிக்கையுடன் இருப்பதும் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை தகவல் பரிமாற்றத்தில் இல்லாத காரணத்தால் உங்க துணையுடனான நல்லிணக்கம் கெடும். உங்க துணையிடத்துல தெளிவாக பேச வேண்டியது அவசியம். நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. சில சூழ்நிலைகளில் நீங்கள் பணத்தை சரியாக கையாள இயலாத நிலை ஏற்படலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. சளி மற்றும் தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.